பாண்டியனோட மகளை சித்திரவதை பண்ணுற சுகன்யா, சரவணனுக்கு தெரிய வர்ற தங்கமயிலினுடைய போலி நகை, இந்த மாதிரி இன்னைக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ கோமதி மருமகள்களினுடைய நகையை எடுத்துகிட்டு வந்து மீனா, ராஜியன் தங்கமயில் கிட்ட கொடுக்குறாங்க. ஆனால் தங்கமயிலோட நகை கருத்து போயிட்டதுனால என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பயத்தில் இருக்கிறாங்க. உடனே மீனா அண்ட் ராஜி இப்போதைக்கு இந்த நகையை நீங்கள் போட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி தங்கமயில் கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கு தங்கமயில் அத்தை அதை பற்றி கேட்டால் என்ன சொல்ல அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது இந்த ட்ரெஸ்ஸுக்கு அதை செட் ஆகலை அப்படிங்கிற மாதிரி சொல்லி சமாளிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் ரீசெண்டாக சரவணனுக்கு மட்டும் எல்லா உண்மையுமே தெரிஞ்சுக்கிட்டே இருக்குது. அரசியினுடைய காதல் விஷயம், தங்கமயிலினுடைய படிப்பு விஷயம், இந்த மாதிரியான விஷயங்களோட தொடர்ந்து தங்கமயில் கொண்டு வந்த நகை போலியான நகை அப்படிங்கிறதுமே சரவணனுக்கு அடுத்ததாக தெரிய வரப்போகுது. இதனால் இன்னும் அதிக அளவில் பூகம்பம் வெடிக்க போகுது. அடுத்ததாக அரசிக்கு நிச்சயதார்த்தம் பண்ணுறதுக்காக மாப்பிள்ளை வீட்டார்களும் வந்துட்டாங்க. அரசி பொண்ணு மாதிரி ரெடியாகி வந்த நிலையில சதீஷும் பக்கத்தில் உட்காந்து அரசி கிட்ட பேச ஆரம்பிச்சிட்டாரு. நிச்சயதார்த்தம் ஆரம்பிச்ச நிலையில குமரவேலு சுகன்யாவுக்கு கால் பண்ணுறாரு. அந்த வகையில் குமரவேலு தான் கால் பண்ணுறாரு அப்படிங்கிறது தெரிஞ்சு அரசி பயந்துட்டாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி சுகன்யாவும் அரசியை சித்திரவதை பண்ணுற விதமாக குமரவேலு கிட்ட பேசு அப்படிங்கிற மாதிரி டார்ச்சர் பண்ணுறாங்க. அதனால தான் சுகன்யா அரசியை தனியாக அனுப்பி வச்சு குமரவேலு கிட்ட அரசியை சிக்க வச்சுட்டாங்க. இந்த அரசியும் குமரவேலு மிரட்டல் விஷயத்தை யார்கிட்டையுமே சொல்லாமல் பயந்து போனதுனால குமரவேலுவோட கஸ்டடியில் இப்போ இருக்கிறாங்க. ஸோ இனி இந்த கல்யாணம் நடக்குமா நடக்காதா, அரசிக்கு கல்யாணம் சதீஷோடையா குமரவேலுவோடையா, இந்த மாதிரி ஏகப்பட்ட ட்விஸ்டோட பார்த்தீங்கன்னா இனி அப்கமிங் எபிசோட்ஸ் வரப்போகுது. ஸோ இனி இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.